ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இது ராஜாத்தி கிச்சன் சேனலுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா புட்டு செஞ்சுருக்கோம், மரவள்ளிக்கிழங்கு புட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு கிலோ மரவள்ளிக்கிழங்கு எடுத்துருக்குறேங்க. அதை வந்து நம்ம தோல் சீவி கழுவி சுத்தமாக எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக தோல் சீவியாச்சு, கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம வந்து காய் சீவலில் வச்சு நல்லா சீ திருவி எடுத்துக்கலாங்க ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா திருவி எடுத்தாச்சு. நம்ம அதில் வந்து தண்ணி இருக்கும், அந்த ஈரப்பசை எல்லாத்தையும் எடுக்கிற மாதிரி தண்ணியை ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். அந்த தண்ணி எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துடலாம். அதை எல்லாத்தையும் எடுத்து புழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் அதாவது வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கப்பு நம்ம வந்து மரவள்ளிக்கிழங்கு எடுத்துருக்கோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரே கப்பு அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விடும்போது அந்த ஈரத்தன்மையெல்லாம் வந்து அரிசி மாவு எடுத்துடும். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா மிக்ஸி ஜாரில் வந்து போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு சுற்று மட்டும் விட்டு எடுத்துருங்க. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா உதிரியாக கிடைக்கும், ட்ரையாக கிடைக்கும், புட்டு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பதத்தில் வரும் மிக்ஸி ஜாரில் போட்டிங்கன்னா. இப்போ வந்து நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா உதிரியாக பூ மாதிரி வந்துடுங்க. அந்த மாவு வந்து நல்லா எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து என்னென்னா என்கிட்ட வந்து புட்டு பாத்திரம் கிடையாது, அதனால் வந்து நான் டம்ளரில் தான் சேர்த்து செய்ய போகிறேன். ஆல்ரெடி நான் வந்து இட்லி பாத்திரத்தை வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சுத்தம் சுற்றி டம்ளரில் தொடச்சிருக்கிறேங்க. நீங்கள் நெய் வேணாலும் சேர்த்துட்டு செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம லேயர் போட்டுக்கலாம். அப்போ முதல்ல வந்து கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற பாத்திரத்தை பொறுத்தளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு ரெண்டு லேயராக போடலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய் பூ போட்டு அதுக்கப்புறம் மாவு சேர்த்து மறுபடியும் மேலே வந்து தேங்காய் பூ சேர்த்துருக்கோம். அப்புறம் வந்து அதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு சேர்த்து கொஞ்சமாக லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே மா தேங்காய் பூ போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தி கொடுக்கக்கூடாது, லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த மாவு வந்து நல்லா திக் நல்லா கட்டி சேராமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். ரொம்ப அமுத்திட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி கட்டி சேர்ந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எல்லா டம்ளர்லையும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இது கூட வந்து நீங்கள் கட கேரளா ஸ்டைலில் கடலைக்கறி வச்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை சக்கரை வச்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நான் வந்து மீன் குழம்பு செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்காக இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் டிஃபன் செய்யலாம் சொல்லிட்டு தான் நான் இந்த ஐடியா பண்ணி நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். அதாவது ஃபஸ்ட் டைம் வந்து நான் மரவள்ளி புட்டு செய்கிறேன். வா எப்படி செய் எவ்வளோ சூப்பராக வரப்போகுதுன்னு தெரில, எவ்வளோ டேஸ்ட்டாக வருதுன்னு எனக்கு தெரியாது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேங்க கண்டிப்பாக உங்களுக்கு. இப்போ நான் வேக வச்சு எடுத்துட்டேன் பத்து நிமிஷம். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு வாழை இலையில நம்ம இதை வந்து கவுத்தி எடுத்துக்கலாம். எப்படி வருதுன்னு பார்ப்போம் புட்டு. இப்போ பாருங்கள், அந்த டம்ளரை கவுத்தி போட்டுட்டு ஒரு தட்டு தட்டுனீங்கன்னு சொன்னிங்கன்னா அது அழகாக வந்து ஒன்று ஒட்டாமல் அப்படியே அழகாக வந்துடும் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக சுட சுட ஆவி பறக்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் புட்டு. உண்மையாலுமே சூப்பராக வந்திருக்குங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேங்க.
இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது கூட நீங்கள் வந்து எல்லா விதமான குழம்பு கூட வச்சு சாப்பிட்லாங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்துட்டு மீன் குழம்பும் சர்க்கரையும் வச்சு தான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நேற்று வச்ச மீன் குழம்பு நல்லா சூடு பண்ணி சுண்ட வச்சு வச்சுருக்கேங்க. இது வந்து அட்டகாசமாக இருந்துச்சுங்க டேஸ்ட், உண்மையாலுமே சொல்கிறேன். அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு இந்த மீன் குழம்பும் இந்த புட்டும். சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு அவ்வளோ ஒரு எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சு தெரியுங்களா. அது சாப்பிடும்போது வந்து இன்னும் இன்னொரு வாய் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸு கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you so much. இன்னொரு வீடியோ.